இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய உற்சாக நியூஸ் சேனலை நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வருவதையே முன்கூட்டி சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மலைக்கோவிலுங்க. இந்த மலைக்கோவில் எங்கே அமைஞ்சிருக்கு, இங்கே வீற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா தான் தெரிவிக்க விரும்புவதை கட்டளையின் பெயராக, அதாவது கனவுல வந்து தான் சொல்வாரா. பின்னர் பார்த்தீங்கன்னா அந்த பொருள் வந்து ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படுது. இது வரைக்குமே இந்த பெட்டியில் வைத்துள்ள பொருட்களால் என்னென்ன மாற்றம் நிகழ்ந்திருக்கு, தற்போது வைத்துள்ள பொருளால் என்ன நடக்க இருப்பதுன்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த வீடியோவை கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தான் காங்கேயத்திற்கு அருகில் உள்ள சிவன்மலையில் அமைந்திருக்குங்க சுப்பிரமணிய ஆலயம். தோரோட்டி மரம் தான் இந்த கோவிலை தல விருட்சமாக அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்ற தலங்களில் இதுவும் ஒன்றுங்க. பதினெண் சித்தர்களை ஒருவராக இருந்தவர் தான் சிவன் வாக்கியார். இந்த மலையில பார்த்தீங்கன்னா வந்து தங்கி இருந்து முருகப்பெருமானுக்காக கோவில் எழுப்பி வழிபட்டிருக்கார். அவர் நினைவாக தாங்க இந்த ஆலயத்திற்கு சிவன்மலைன்னு, இந்த கோவிலுக்கு சிவன்மலைன்னு சொல்லப்படுது. இந்த கோவிலுடைய தல வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சிவன் வந்து திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்தியிருக்காரு. அப்போதுதான் அதிலிருந்து சிதறிய ஒரு பகுதி தான் சிவன்மலைன்னு சொல்லுவாங்க. மேலும் இன்னொரு பதிவு கூட சொல்லப்படுது. பார்வதி அகத்தியர்னு சிவனை நோக்கி தவம் செய்த சலனும் வள்ளிமலைக்கு சென்று வள்ளியை மணமுடிந்த முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா பலியுடன் இங்கு குடிக்கொண்ட தலமாகவும் சொல்லப்படுது. மூலவர் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியர் வந்து வள்ளியுடன் ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் எழுந்திருப்பார். இந்த கோவிலில் அமைந்திருக்கக்கூடிய படிகளின் எண்ணிக்கை மட்டும் நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிகளை கொண்ட ஒரு மலைப்பாதையாக அமைஞ்சிருக்குங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா எப்போ கட்டப்பட்டிருக்குன்னா கிபி பத்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டிருக்குது. இந்த கோவிலுடைய தனி சிறப்பு என்னன்னா ஆண்டவன் உத்தரவு பெட்டி தாங்க. இங்கு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானே வந்து பக்தர் கனவுல தோன்றி உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்பட்ட வேண்டிய பொருளை கோருவாராம். அந்த பெட்டியில் பொருளை வைத்து பூஜை செய்யப்படுவது பல ஆண்டுகளாக இந்த கோவிலை கடைபிடித்து வராங்க. இது வைத்துள்ள பொருள் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்தர் கடவுளை வந்து அடுத்த பொருளை சுட்டி காட்டு வரையுமே பழைய பொருளே பார்த்தீங்கன்னா கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தனுடைய பார்வைக்காக வச்சிருவாங்களாம்.
இந்த கோவிலினுடைய தனி சிறப்பு என்னன்னா மற்ற திருத்தலங்களை போல இல்லைங்க. இங்கு முதல் வழிபாடு பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு தான். மற்ற திருத்தலங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு தான் நடைபெறும். ஆனால் இங்கு முருகனுக்கு தாங்க முதல் வழிபாடு. இங்குள்ள நவகிரகங்கள் அனைத்துமே பார்த்திங்கன்னா சூரிய பகவானை பார்த்து நிற்குது. அணையாத தீபம் ஒன்று இந்த கோவிலில் எரிந்து கொண்டே இருக்குதுங்க. இந்த மலையில பார்த்தீங்கன்னா ஏராளமான சித்தர்கள் வந்து தவம் செய்து கொண்டிருப்பதாகவும் புண்ணியம் செய்தவங்க கண்களை தான் அவ்வப்போது சித்தர்கள் தென்படுவதாகவும் சொல்வாங்க. மேலும் இந்த கோவிலில் தோரோட்டி மரம் தலவிருட்சமாக அமைந்திருப்பது ஒரு தனி சிறப்புங்க. ஏன்னா இது வந்து கொங்கு நாட்டு பகுதியில் பல கோவில்களில் தலவிருட்சமாக இறைவனோடு சேர்ந்து வணங்குவாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த செடி எங்கே வளரும்னா வறண்ட நிலப்பகுதியிலும் பாலைவன பகுதியிலும் ஒரு வளரக்கூடிய செடியாக இருக்குதுங்க. முட்கள் நிறைந்த மரமாக இது இருக்குது. இலைகளில் முட்கள் இருக்குது. பழங்களும் முட்கள் சூழ்ந்து இனிப்பு கசப்பு சுவையுடன் இருக்குங்க. இந்த மா கோவில் பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொல்லிக்குன்றம் கொடுங்கநாதர் கோவில்னு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை அருள்மிகு தண்டுமாரியம்மன் கோவில், கோட்டைக்காரி அம்மன் கோவில் ஆகிய இடங்களில் தான் நீங்கள் தோரட்டி மர தல விருட்சமாக அமைந்திருப்பதை பார்க்க முடியுங்க. நிகழ்வு குறித்து இந்த உலகம் அறியும் முன்னாடியே சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மலைக்கோவில் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்த்துட்ருக்கோம். சிந்தையடக்கி சும்மா இருப்பது திறன் அரிதுன்னு சொல்வோம். பஞ்சபூதங்களுடைய சக்தியை உணர்ந்து சித்தத்தை அடக்கி செயற்கரிய செயல்களை வென்றவங்க தான் சித்தர்கள்ங்க. அந்த வகையில சேர்ந்தவர் தான் சிவவாக்கிய சித்தர். பூஜித்த மலை தான் சிவன்மலைன்னு சொல்லப்படுது. இந்த மலை பார்த்தீங்கன்னா எங்குமே வளம் பொங்கக்கூடிய கொங்கு நாட்டில் சிங்க நகரமாக இருக்கக்கூடிய காங்கேயத்துக்கு அருகில் காங்கேயம் திருப்பூர் நெடுஞ்சாலையிலிருந்து சுமார் பார்த்தீங்கன்னா நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய ஆலயம் தாங்க. இந்த மலை மீது கோவில் கொண்டு அருள்பாலித்து வரக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி பார்த்தீங்கன்னா திருக்கோயில் பல ஆண்டுகளுக்கு பல வருடங்களுக்கு முன்பாகவே பாட்டாளி மலைன்னு வழக்கப்பட்டது இருக்கு. அதன் பிறகுதான் இங்கு வந்து சித்தர் வந்து சிவவாக்கியார் முன்னின்று முயன்று சான்றோர்களுடைய பெருந்துணையோடு பல ப திருப்பணிகளை செய்து வந்திருக்காரு. அது முதலே தாங்க இந்த மலை சிவன்மலைன்னு பெயர் பெற்றிருக்குது. அந்த காலத்துல இந்த மலையை சுற்றி நிறைய பசுக்கள் சூழ்ந்து மேய்ந்து வர வளம் பெற்று இருந்திருக்கு. பசுக்களை பொதுவாகவே சேய்ன்னு தமிழ் வழக்கில் சொல்வான். இதனால் தாங்க சிவனின் சேயாக இருக்கக்கூடிய குகன் வந்து அருள்பாலிப்பதால சேமலைன்னு அழைக்கப்பட்டிருக்கு. பின்னர் தாங்க இது சிவன்மலைன்னு மறுவேதாகவும் சொல்வாங்க.
இந்த மலையினுடைய சிறப்பு குறித்து அங்கு சாமி கும்பிட வந்த ஒருவரிடம் கேட்டோம். ஈரோட்டைச் சேர்ந்த காங்கிரஸ் கட்சி பிரமுகர் ராஜேஷ் என்பவருடன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் நம்மிடம் சிவன்மலை முருகப்பெருமான் சிறந்த திருத்தலங்களில் இதுவும் ஒன்றுங்க. இது கொங்கு நாட்டில் புகழ்பெற்ற திருத்தலங்களை ஒன்றாக அமைஞ்சிருக்கு. இங்குள்ள முருகன் பார்த்தீங்கன்னா சக்தி நிறைந்தவராக இருக்கிறாரு. தான் தெரிவிக்க விரும்புவதையே பக்தருடைய கனவுல வந்து தான் கூறி கட்டளையிட்டுட்டு பின் நடப்பதை முன்கூட்டியே தெரிவிக்க ஒரு அபூர்வ சக்தி கொண்டவர்னு சொல்லியிருக்காரு. கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோயில் பெட்டியில் செம்பில் தண்ணீர் வைக்க உத்தரவு வந்திருக்கு. இதனால் அப்போது பார்த்தீங்கன்னா நாட்டில் என்ன நடக்க போகுதுன்னு அது பற்றி அப்போது யாருக்குமே தெரியலன்னு சொல்லலாம். ஆனால் சில நாட்களே பார்த்தீங்கன்னா தமிழகத்துடைய மக்கள் மனங்களில் மாறாத வலுவாக ஏற்படுத்திய ஒரு பேரழிவு தாங்க சுனாமின்னு ஏற்பட்டிருக்கு. இந்த சுனாமி ஏற்பட்டு அப்பாவிகளுடைய பல உயிர்களை இழந்திருக்காங்க. இந்த பெட்டியில் உள்ள பொருளுக்கு அப்போது தாங்க மதிப்பு வர ஆரம்பிச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் வைத்து கோவிலில் பூஜை செய்திருக்காங்க. முன்பு காட்டில் சும்மா கிடந்த மஞ்சள் பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலையை விட அதிக அளவு தற்போது மார்க்கெட்டில் விற்பனையாகி வருது. அப்போது விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்ந்த விலை பார்த்தீங்கன்னா இப்போது வரையுமே பழைய விலைக்கு திரும்பலைன்னு சொல்லலாங்க. போல அடுத்த ஒரு நபரிடம் கேட்டுங்க. கரூரை சேர்ந்த தேமுக முன்னாள் மாவட்ட தலைவராக இருந்தவர் தான் விஸ்வநாதர். அவர் நம்ம கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இந்த கோவிலுடைய மகிமை தெரிந்து அடிக்கடி வந்து சாமி தரிசனம் செய்து போவேன். இங்கு வந்துட்டு போனாலே ஒரு மாற்றம் நிச்சயம் ஏற்படுது. இந்த கோவிலுடைய சக்தி அபூர்வமானதும் முன்பு பார்த்தீங்கன்னா ஒரு பக்தர் கனவுல தோன்றி மண் வைத்து பூஜை செய்ய சொன்னதாகவும் சொல்லப்படுது. அது முதல் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நிலத்தினுடைய மதிப்பு கண்ணா பின்னான்னு உயர்ந்து கொண்டே இருக்குதுங்க. அவ்வளவு ஏங்க, தமிழகத்தில் பல இடங்களும் பார்த்தீங்கன்னா இதே நிலை தாங்க. இப்போது கூட சாமானிய மக்கள் வந்து நிலம் வாங்குவது குதிரை கொம்பாக தான் இருக்குது. இப்படி இருக்கையில் மற்றொரு பக்தர் கனவுல வந்து ஐநூறு ரூபாய் பணம் வைக்க சொல்லி உத்தரவு வந்திருக்கு. அதன் பின்பு தாங்க மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா பத்து இருபது ஐம்பது ரூபாய்க்கு கூட மதிப்பு குறைந்து போணுச்சுன்னே சொல்லலாம். ஏன் நூறு ரூபாய்க்கு கூட மதிப்பு இல்லைன்னே சொல்லலாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பலருடைய கைகளையும் தற்போது ஐநூறு ரூபாய் சரமாக புழக்கத்தில் இருக்குது. கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடியே ஒரு பக்தர் கனவுல வந்து அரை பவுன் வைத்து தங்கம் வைக்க சொல்லி உத்தரவு வந்திருக்கு. சாமிக்கு கூட தங்கத்தின் காதலான்னு பலரும் வியந்து கிடந்திருக்காங்க. இந்த நிலையில தாங்க இதனுடைய உண்மை நிலவரம் சில நாட்கள்லே தெரிய வந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்று தாறுமாறாக உயர்ந்த தங்கத்தின் விலை பார்த்தீங்கன்னா தற்போது வரை குறையவில்லை. பெண்ணை பெற்ற பெற்றோர்கள் எல்லாம் முருகா என சோதனைன்னு கேட்ட வண்ணமே இருக்காங்க.
இப்படி இருக்கையில் பார்த்தீங்கன்னா மற்றொரு பக்தர கனவுல வந்து முருகனும் தேங்காய் சொல்லி வைக்க சொல்லி உத்தரவு வந்திருக்கு. அன்று தேங்காயின் விலை உயர்ந்தது, இன்று வரையுமே குறையவில்லைங்க. இதுக்கு அருகில் இருக்கக்கூடிய திருப்பூர், வெள்ளக்கோயில், தென்னிலை, பரமத்தி, பல்லடம், கோவைன்னு பல சுற்றுப்புற கிராமப்புற மக்களுடைய தனது பக்தர் கனவுல தான் வந்து சாமி தோன்றி வைக்க வேண்டிய பொருள் பற்றி கூறுவாரா. மறுநாள் பார்த்தீங்கன்னா அருள் வந்த நபரும் கனவுல சாமி தோன்றிய பொருள் குறித்து அர்ச்சகரிடம் சொல்வார். அர்ச்சகர்களும் பூ சயனம் கேட்டு சொன்னது உண்மை என தெரிந்து கொண்டு அதற்கு சிறப்பு பூஜை செய்து ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைத்துடுவாங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா அருள் வந்து சொன்னவருடைய பெயர், ஊர், நேரம், தேதி அனைத்துமே அந்த பெட்டியின் கீழே குறித்து வைத்துடுவாங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு மறக்காம நீங்க உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.